Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இரத்த சோகையை தடுக்கும் இயற்கை வழிகள். நீங்கள் சில நேரங்களில் உடல் சோர்வாகவும் பலவீனமாகவும் இருப்பது போல மோசமான ஆரோக்கியத்தை உணர்கிறீர்களா? ஆம் எனில், நீங்கள் இரத்த சோகை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். இந்த அறிகுறிகளை சாதாரணமாக நினைத்து புறக்கணிக்காதீர்கள். இரத்த சோகை என்பது உடலில் போதுமான ஆரோக்கியமான இரத்த சிவப்பணுக்கள் இல்லாத ஒரு சுகாதார நிலையை குறிக்கிறது. இரத்த சிவப்பணுக்கள் உடல் திசுக்களுக்கு ஆக்சிஜனை வழங்குகின்றன. பல்வேறு வகையான இரத்த சோகை பிரச்சனைகள் உள்ளன. அவை வைட்டமின் பி பன்னிரண்டு குறைபாட்டினால் ஏற்படும் இரத்த சோகை, ஃபோலேட் ஃபோலிக் அமிலம் குறைபாடு காரணமாக இரத்த சோகை ஆகியவை ஆகும். சோம்பல் மற்றும் மந்தநிலையின் தொடர்ச்சியான உணர்வுகள் இரத்த சோகை போன்ற அடிப்படை சுகாதார நிலையின் அறிகுறியாக இருக்கலாம். உலக சுகாதார அமைப்பின் டபிள்யூ எஸ் ஓ கூற்றுப்படி, உலகளவில், குறிப்பாக பெண்களிடையே இரத்த சோகை விகிதம் அதிகமாக உள்ளதாகவும் அதில் இந்தியாவும் ஒன்று என்று கூறுகிறது. ஆரோக்கியமான உணவுகள் நம் உடல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஊட்டச்சத்து நிறைந்த சமச்சீரான உணவுகளை உட்கொள்ளும்போது நமது நோயெதிர்ப்பு அமைப்பு வலுவடைகிறது. இதனால் எந்த நோய்த்தொற்றும் விரைவில் ஏற்படாது. இரத்த சோகையை தடுக்கவும், இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்தவும் உதவும் இயற்கை வழிகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். இரத்த சோகை ஆபத்து காரணிகள். பல காரணிகள் உங்களுக்கு இரத்த சோகை வருவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கலாம். உங்கள் உணவில் இரும்பு, வைட்டமின் பி மைனஸ் பன்னிரண்டு, ஃபோலேட் மற்றும் தாமிரம் போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இல்லாவிட்டால், உங்களுக்கு இரத்த சோகை ஏற்படும் அபாயம் அதிகம். சிறுகுடலில் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை பாதிக்கக்கூடிய குடலிய அழற்சி நோய் மற்றும் செலியாக் நோய் போன்ற குடல் கோளாறுகளும் இரத்த சோகையின் அபாயத்தை அதிகரிக்கின்றன. ஆதலால், ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள மறக்காதீர்கள். மாதவிடாய் காலத்தில் இரத்த சிவப்பணுக்கள் இழப்பதால், ஆண்களையும், மாதவிடாய் நின்ற பெண்களையும் விட மாதவிடாய் நிற்காத பெண்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஃபோலிக் அமிலம் மற்றும் இரும்புச்சத்து கொண்ட மல்டிவைட்டமின்களை எடுத்துக் கொள்ளாத கர்ப்பிணி பெண்களுக்கும் இரத்த சோகை ஏற்படும் அபாயம் உள்ளது என நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். புற்றுநோய், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் பிற நீண்ட கால நோய்கள் போன்ற நாட்பட்ட நிலைமைகள் இரத்த சிவப்பணுக்களின் பற்றாக்குறையை ஏற்படுத்துவதன் மூலம் நாள்பட்ட நோயின் இரத்த சோகைக்கு வழிவகுக்கும்.
கூடுதலாக, புண் அல்லது பிற உள் மூலத்திலிருந்து மெதுவாக, தொடர்ச்சியான இரத்த இழப்பு ஏற்படுவதும் இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை ஏற்படுத்தும். அரிவாள் செல் இரத்த சோகை மரபணுவால் ஏற்படும் இரத்த கோளாறு நோய். இதுபோன்று உங்கள் குடும்பத்தில் பரம்பரை இரத்த சோகையின் வரலாறு இருந்தால், உங்களுக்கும் இந்த நோய் வர அதிக வாய்ப்புள்ளது. இதையடுத்து, அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் இரத்த சோகையை உருவாக்கும் அபாயத்தில் உள்ளனர்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.